சண்டே ஸ்பெஷலுக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். அதாவது மாயா அவங்க சீனு எல்லாருமே இருக்காங்கல்ல, அந்த குடும்பத்தில் எல்லாருமே வந்து ஊருக்கு வந்து திருவிழாக்காக போகிறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அங்கே பார்த்தா பயங்கரமான சம்பவம்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. கருப்புசாமி தான் வந்து எல்லாத்தையும் காப்பாற்றுறாங்க. அதெல்லாம் பார்க்குறக்கும் சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வந்து நம்ம மணி வந்து வீட்டுக்கு வந்திருக்கார்ல, அதை பார்க்குறதுக்காக அவங்க அம்மா வந்து வீட்டுக்கு வர மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. வந்தவொடனே மணி எப்படிரா இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அம்மா எனக்கு என்னம்மா, எனக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டேய் உன்னை பார்த்து அந்த நிலமையில பார்த்த உடனேயும் என் வயிறே அப்படி ஆயிடுச்சுடா அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே பத்மா சும்மா இருக்காமல் எல்லாத்துக்கும் காரணம் யார், இந்த மாயாவும் அந்த கதிரும் தான், அவங்க மட்டும் இல்லைன்னா இந்நேரம் நல்லா இருந்திருப்பார் அத்தை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் நீ பேசாமல் இருக்க மாட்டே, எதுக்கு எடுத்தாலும் வந்து அந்த சின்ன பிள்ளை மேலே வந்து நீ வந்து பழி போட்டுக்கிட்டு இருக்காத, அவங்க ஏதாவது பண்ணாங்கன்னா அதில் ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து பாட்டி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்படியே சொல்லி சொல்லி அவங்கள உசுப்பேத்தி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பத்மா வந்து அந்த இடத்துல இருந்து போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அம்மா நீ எப்படிம்மா இருக்க, என்னம்மா திடீர்னு வந்திருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து மணி கேட்காரு. ஆமாடா நம்ம ஊரில் திருவிழா, எல்லாருமே குடும்பத்தோடு போயிட்டு வரலான்னு பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் வந்து பிரச்சனை அது இதுன்னு இருக்குது, போய் திருவிழாவில் போய் எல்லாம் ஜாலியாக இருக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி வந்து பாட்டி சொல்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. சரிம்மா அதுக்கு என்ன, எல்லாருமே ஜாலியாக போயிட்டு வந்துடுவோம் அவ்வளோதானே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எல்லாருமே அந்த இடத்துல பிளான் போடுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு மாயா சீனு குடும்பத்தில் உள்ள எல்லாருமே வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஊருக்குள்ளே திருவிழாவுக்கு வரும்போது வந்து நல்லா என்ட்ரியெல்லாம் சாங்கெல்லாம் போட்டு அப்படியே பெரிய குடும்பம் வரும்போது எப்படி காட்டுவாங்களோ அதே மாதிரி தான் வந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த ஊரில் வந்து நம்ம இவங்க ரகுராமா குடும்பத்துக்கு பிடிக்காதவங்க வந்து நிறைய பேர் இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அவங்க வந்து அந்த பக்கம் பிளான் போட்டிருக்காங்க. அதாவது இந்த ஊருக்கு திருவிழாவுக்கு வந்திருக்காங்க, இந்த ஊரில் வச்சு அவங்க குடும்பத்தை வந்து சின்ன பின்னமாக்கினா தான் சரிப்பட்டு வரும். ஏன்னா அங்கே வச்சு நம்மளால் அவங்கள எதுவுமே பண்ண முடியல, இப்போ நம்ம இடத்துக்கே வந்திருக்காங்க, நம்மளே வந்து அவங்கள வந்து சரி கட்டினா தான் சரியாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பயங்கரமாக பிளான் போட்டிருக்காங்க. ஒவ்வொருத்தங்களாக வந்து தனித்தனியாக பிரித்து அவங்கள பிரித்து விட்ருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த ரவுடியெல்லாம் பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா அந்த திருவிழாவில் வந்து கரி கருப்பசாமி வந்து கருப்பசாமியாக வந்து நம்ம ஸ்ரீ இருக்கார்ல, அவர் வந்து டான்ஸ் ஆடுற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அவர் வந்து எல்லாத்துக்குமே திருநேரெல்லாம் போட்டு திருநேர் போட்டு குறியெல்லாம் சொல்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. இந்த பக்கம் போகும்போது சீனு மட்டும் தனியாக போயிடுறாரு. அந்த இடத்துல பார்த்தா சீனுவை வந்து கடத்திடுறாங்க அந்த ரவுடிங்க. கடத்தி கொண்டு போய் ஒரு இடத்துல வச்சு அவர் மேலே பெட்ரோலு அது இதுன்னு ஊற்ற ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன சீனுவை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு மாயா ஒரு பக்கம் தேடுறாங்க. மாயா தேடி போன இடத்துல சீனு வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. டே என்னடா பண்ணுறீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சீனுவை காப்பாற்ற போய்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து ரவுடிங்க வந்து நம்ம மாயாவை கையை பிடிச்சிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம இவர் இருக்கார்ல, சீனுவை ஆப்போசிட்டாக உட்கார வச்சுக்கிட்டு அவர் மேலே இந்த பெட்ரோல் அதெல்லாம் ஊற்றுற மாதிரி தான் காட்டுறாங்க. அதுக்கடுத்து பார்த்தா டக்குன்னு அவரை தேடி நம்ம சிவராம் வர்ற மாதிரி தான் காட்டுறாங்க. சிவராமையை அடித்து போட்டு அந்த ரவுடியை வந்து அந்த இடத்துல வந்து அதே மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் நம்ம கருப்பசாமி இருக்கார்ல, கருப்பசாமி வந்து காப்பாற்ற வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அவர் வந்து எல்லா ரவுடிகளுமே அடித்து துவைச்சி ஓட விடுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. எல்லா ரவுடியுமே ஓடிடுறாங்க. கடைசியில் வந்து நம்ம சீனு அதுக்கடுத்து நம்ம சிவராம் இருக்கார்ல, அவங்கள வந்து கருப்பசாமி வந்து காப்பாற்றுற மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.